கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமுமே வியாழக்கிழமை வரும்போது ஒரு சிறப்பான இபாதத்தை பார்த்து வருவோம். ஏன்னா வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளில் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. இன்னும் அதை தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் பார்த்திங்கன்னா நமக்கு சிறப்பான நாளாக இருக்கிறனால வியாழக்கிழமை வந்தாவே தலை சிறந்த இபாதத்துகளை நம்ம செய்து கொள்வது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அதுலேயும் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல போகுது, அங்கே கணக்குகள் காண்பிக்கப்படுதுங்கும் போது நம்ம இன்னுமே சிறப்பாக நம்ம செய்து கொள்வோம். அதுலேயும் பரக்கத் பொருந்திய நாளாக நம்ம அதை கருதுவோம். வியாழக்கிழமை வந்தாவே நோன்பு வைப்பாங்க. வியாழக்கிழமை வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் ஓதுவதை விட குர்ஆனை அதிகமாக ஓதுவாங்க. அனைத்தும் சரி, ஆனால் ஆரம்ப நாள் இருக்குது பாருங்கள், வியாழக்கிழமையுடைய ஆரம்ப நேரம், காலையுடைய நேரம், அதை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இதை ஓதி ஆரம்பிங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து துவாக்களும் கபுலாகும், பரக்கத்துகள் கிடைக்கும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும்னு சொல்லி அனைத்து பலன்களையுமே இது கொடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதி தான் தொடங்குவாங்க. இதை ஓதி தொடங்கி விட்டாவே போதும், அந்த நாள் முழுவதும் நமக்கு நாம் விரும்பினது மட்டுமே நடக்கும்னு சொல்லலாம். மாஷா அல்லாஹ், அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். எல்லாருக்குமே நாம் விரும்புறது நடக்கணும், நமக்கு பிடிக்காத எந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் தினமுமே நினைப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு விஷயமே தலை சிறந்ததாக இருக்குது. நான் ரெண்டு சொல்ல போகிறேன். ஒன்று வந்து நீங்கள் வந்து 10 முறை ஓதணும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 7 முறை ஓதணும். இந்த இரண்டுமே சஹீஹான அறிவிப்பில் வந்திருக்கு. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுலேயும் இந்த வியாழன் பார்த்திங்கன்னா ரபியுல் அவ்வல் மாதத்துடைய கடைசி வியாழனாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் நம்ம கடைசி நாட்களை வந்து அடைந்து விட்டோம். அடுத்த வியாழன் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதத்தில் இருக்காது, நமக்கு முடிவடைந்திருக்கும். அதனால நல்ல அமல் செய்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு காமிச்சு அவங்களும் அமல் செய்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். முதல் விஷயம் என்ன தெரியுங்களா, நம்ம ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு திக்ரு தான். ஆனால் வந்து ஒன்று அல்லாஹுவை புகழக்கூடிய திக்ரு, இன்னொன்று நம்ம அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய திக்ராக இருக்குது. முதல்ல அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய திக்ரை பற்றி பார்க்கலாம். அந்த திக்ரு தான் பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது குர்ஆன்லேயும் அருளப்பட்டுள்ள ஒரு வசனமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை யார் காலையில் வந்து 7 முறை ஒரு நாளைக்கு ஓதி ஒரு பொழுதை ஆரம்பிக்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த நாள் முழுவதும் அல்லாஹு பொறுப்பேற்று இம்மையுடைய மறுமையுடைய அனைத்து தேவையும் அல்லாஹுவே பூர்த்தி செய்து வைப்பான்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அதுதான் பார்த்திங்கன்னா அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதை நீங்கள் ஓதும் போது வியாழக்கிழமை நாள், அதுவும் வந்து அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள், அந்த நாளில் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு ஒப்படைக்கும் போது உங்களுடைய கணக்குகளை அல்லாஹ் பார்க்குறான். அதாவது வாரம் முழுவதும் நம்ம செய்த நன்மை தீமைகளை அல்லாஹ் பார்க்கும்போது அதில் நம்ம அல்லாஹின் மீது பொறுப்பு ஒப்படைக்கக்கூடிய இந்த வசனம் ஓதும் போது என்னாகும், நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு பொறுப்பேற்றுப்பான். அதே மாதிரி நம்மளுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுப்பான். அப்போ நமக்கு இந்த உலகத்துக்கு தேவையானதும் நமக்கு கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம கணக்கு உயர்த்தப்படும் போது அதில் இருக்கக்கூடிய நன்மையும் நமக்கு கிடச்சிரும். அப்போ வந்து நம்ம சிறந்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை நீங்கள் வந்து 7 முறை ஓதுறோம். ரொம்ப ஈஸி தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப சின்ன வரியாக தான் இருக்குது, ஒரு வரி தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. இது முதல் விஷயம்.
இரண்டாவது என்ன தெரியுமா ஓதணும்? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு கலிமா. இந்த கலிமா தான் உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களுமே ஓதிய கலிமான்னு சொல்லப்படுது. அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய கலிமா. இந்த ஒரு கலிமாவை நம்ம ஓதுனோம்னா போதும், 10 முறை ஓதிவிட்டால் போதும், அந்த நாள் முழுவதும் எதை விரும்பினாலும் அல்லாஹ் கொடுப்பான், நீங்கள் விரும்பாத எந்த விஷயமுமே நடக்காதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை நீங்கள் வந்து 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை நீங்கள் 10 முறை ஓதிக்கொண்டாவே போதும், அல்லாஹ் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தையும் அந்த நாள் முழுவதும் நடத்த மாட்டான். நமக்கு எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடக்கூடாது, நோவு வந்துடக்கூடாது, யாரும் நம்மளை கஷ்டப்படுத்திடக்கூடாது, நமக்கு இந்த அன்னைக்கு ஃபுல்லாக எந்த ஒரு தீங்கும் நடக்காமல் நம்ம ரொம்ப நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிப்போம் காலையில். அப்போ நீங்கள் இதை ஓதுனீங்கன்னா அந்த வியாழக்கிழமை நாளில் உங்களுக்கு நமக்கு எல்லா வித சிறப்பையுமே இதுவே தந்துவிடும். அப்போ இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல ஓதிக்கோங்க. நாளைக்கு அமல் செய்யும் போது முதல்ல ஓதிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இது வியாழன் வெள்ளி மட்டும் இல்லாமல் எல்லா நாட்கள்லையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக ஓதி வந்தாங்க. இருந்தாலும் நம்ம ஸ்பெஷலான நாள்லையாவது மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறக்காக நம்ம நினைவூட்டுறோம். நீங்கள் மற்ற நாளும் என்ன பண்ணுங்கள், இதை காலையும் மாலையும் ஓதி வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்று வந்து அஸ்பி அல்லாஹும், இன்னொன்று வந்து இந்த கலிமாவும். இந்த ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் 7 முறை, சாயங்காலம் 7 முறை, அதேமாதிரி கலிமாவை காலையில் 10 முறை, சாயங்காலம் 10 முறை ஓதிவாங்க. அப்போ நம்ம இன்னைக்கு பொழுதுக்காக இப்போ இதை கேட்டிருக்கோம், இன்னைக்கு பொழுதுக்காக நம்ம கையோட ஓதி விட்டு போகலாம். வெறும் ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும் இதை ஓதுறதுக்கு. என்னோடு சேர்ந்து ஓதி நீங்களும் அந்த நன்மையை கையோடு பெற்றுக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அடுத்தது கலிமா. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதிக்கோங்க. இதை நீங்கள் காலையும் மாலையும் வளமையாக ஓதிக்கொள்ளுங்க. சிறப்பான நாட்களில் ஓதும் போது இன்னுமே நமக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.